இப்போ நம்ம அலை இயக்கம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அந்த அலை இயக்கம் அப்படிங்கிறது விஞ்ஞான விளக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுவாமிஜி சொல்கிற விஷயம், மின்சாரம், அதுக்கு முன்ன காந்தம், அதுக்கு கீழே ரசாயனம். முதல்ல காந்தம் சொல்கிறார், அப்புறம் மின்சாரம் சொல்கிறாரு, அப்புறம் ரசாயனம் சொல்கிறாரு. இப்போ நாம் இந்த துரியாதீதத்தில் இப்போ இந்த இதில் பாவப்பதிவுகள் போக்கும் முறைகளிலே இறைநிலையினுடைய தன்மைகள், அதனுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது முதல்ல தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல்னால இறை துகள் உருவாகுது. சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் வர வர குத்து குத்தா குத்து குத்தா விண்ணு உருவாகுதுன்னு நம்ம பார்த்தோமா இல்லைங்களா? அந்த விண்ணோடு இறைத்துகள் அண்மையில் தோன்றியது உரசும் போது மோதும் போது அது அழுத்தம்ன்ற எஃபெக்டை கொடுக்குதுன்னு பார்த்தோமா இல்லையா? இப்போ அந்த விண் அல்லது அழுத்தம் அப்படிங்கிறத இங்கே மின்சாரம் அப்படின்றார். ஏன்னா ஒவ்வொரு விண்ணுக்குள்ளவும் அந்த கொள்ளும் சக்திங்கிறது தள்ளும் சக்தி இருக்குது. நம்ம கருமையத்துக்கிட்டையும் அதே மாதிரி கொள்ளும் சக்தி ஐம்புலன்களால் அனுபவித்த அத்தனையும் இறுக்கி சுருப்பா சுருக்காகவும் வைக்குது. அதே மாதிரி தேவைப்படும் போது அதை விரித்தும் காட்டுகிறது. அதனால் இந்த மேலே இருக்கிற விண் அழுத்தம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அங்கே அதுக்கு காந்த தன்மை இருக்கிறதுன்றாரு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அதே இறைத்துகள் இந்த காற்றினுடைய இன்னும் கொஞ்சம் சேர்ந்ததான காற்றுன்ற ரெண்டாவது பஞ்சபூதத்தில் வந்து அது மிங்கிள் ஆகும்போது ஒலி என்ற எஃபெக்டை கொடுக்குதுன்னு பார்த்தோம். அப்புறம் அழுத்த காற்று என்று என்பது இது ரெண்டும் சேர்ந்தது தான். விண்ணு காற்று, இன்னும் அடர்த்தியானதான் அழுத்த காற்று என்ற நெருப்பு. அப்போ இதன் மீதும் அண்மையில் தோன்றிய இறைநிலையினுடைய தன்னிருக்கத்தால் இறைத்துகள் வந்து மோதுமா மோதாதா? அப்போ இது மேலே மோதும் போது தான் என்ன எஃபெக்ட் உண்டாகுதுன்னா ஒளி, வெளிச்சம், நெருப்பு உண்டாகுது. இந்த ஒலியும் ஒளியும் தான் மின்சாரம்ன்றார். நல்லா யோசனை பண்ணி பாருங்க, தண்டரும் லைட்னிங்கும் எப்போ வருது? ஒலி ஒளி இருந்தால் தான் வருது. நல்ல மின்னல் பளிச்சுன்னு மின்னுது, அது முடிஞ்சிச்சோ இல்லை டப்பு டப்பு டப்புன்னு அப்புறம் இடி இடியுது. அப்போ இந்த ஒலிக்கும் ஒளிக்கும் காரணம் கூட எதுதான்னா இந்த விண்ணினுடைய அடர்த்தி தான். அப்புறம் இந்த நீரில் சுவை நிலத்தில் மணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ நீரில் ஏன் சுவை வந்துச்சுன்னா முதலில் ஏற்பட்ட விண்ணும் ரெண்டாவதாக இருக்கிற காற்றும் ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் சேரும்போது நீர் அப்படின்ற தோற்ற பொருள், கண்ணுக்கு தெரிகிற தோற்ற பொருள் அப்போ தான் உண்டாகுது. இப்போ இதன் மீது இந்த அண்மையில் தோன்றிய இறைத்துகளினுடைய கற்றை விரிவலை இதனோடு நீரில் போகும்போது அப்படியே டக்குன்னு போயிட்டு மோதி வெளியே போயிடாது. அதுக்குள்ளே தேக்கமுற்று சுழற்சி அடைந்து போகிறதுனால அங்கே ஒரு சுவையை நீருக்கு கொடுக்கிறதுன்றார். நிலத்துக்கு மணம் வாசனையை கொடுக்குதுன்றாங்க. இந்த சுவையும் மணமும் சேர்ந்தது தான் ரசாயனம்.
சுவையும் மனமும் சேர்ந்தது தான் ரசாயனம். இப்போ நீங்கள் இயல்பாகவே மழை பெய்து கீழே மண்ணினுடைய தன்மை என்னவோ அதற்கேற்ப அந்த தண்ணீர் சேர்ந்து பூமியினுடைய ஆழத்தில் சல்ஃபேட்டு, குளோரேட்டு, பாஸ்பேட்டு, நைட்ரேட்டு இப்படின்னு உப்புக்கள் இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? அப்போ அதெல்லாம் ரசாயனங்கள் தானே. அதே மாதிரி மேலே வான்காந்தத்தில் காந்த தன்மை மட்டும்தாங்குது. அதுக்கு கீழே தான் வந்து நம்ம என்ன ஏற்படுது, ஒலி ஒளி என்று சொல்லக்கூடிய மின்சார எஃபெக்ட் வந்து உருவாகுது. ஏன் மின்சார எஃபெக்ட் உருவாகுதுன்னா, இங்கே பூமி இருக்கிற தொட்டு சுவை வாசனை என்று சொல்லக்கூடிய தன்மாற்றத்தினால இங்கே கெமிக்கல்ஸ் உருவாகுது. இங்கே காந்தம் பருப்பொருளாக உருவாகுது. புரியுதுங்களா? இதை வந்து மேனிஃபெஸ்டட் மேக்னெட்ன்றார். ஆனால் மேலே இருக்கிறது அன்மேனிஃபெஸ்டட் மேக்னட்டிசம்ன்றார், பருப்பொருளாக மாறாத காந்தம்ன்றார். ஆனால் இங்கே பூமியில் பருப்பொருளாக மாறுகின்ற காந்தம்ன்றார். அதனால தான் இங்கே பூமியினுடைய ஆழத்தில் அந்தந்த தன்மைக்கு ஏற்ற கனிமங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ மேலே வந்து காந்தம், அதுக்கு அடுத்தது மின்சாரம், அதுக்கு அடுத்தது தான் என்னது, ரசாயனம். எப்படி இறைநிலை தன்னிருக்கத்தால் ஏற்பட்ட முதல் தன்மாற்றம் இறை துகளோ, அந்த இறைத்துகள் கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. அது ஒரு அலை வடிவில் தான், ஒரு டாட்டு அல்லது ஒரு கர்வ் மாதிரி போய் அப்படியே சுத்த வெளியோட மோதி அப்படியே தன்னுடைய வாழ்நாளை இழந்துருது. அந்த வாழ்நாளை இழந்த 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 இறைத்துகளின் தொகுப்பு தான் இப்போ காந்த களமாக இறை வெளியாக அப்படியே இதுவாக இருக்குது, வான்காந்தமாக இருக்குது. அப்போது அலை வடிவில் தான் அது முதல்ல விண்ணை விட்டு உடச்சிக்கிட்டு வெளியே வரும்போதே அலை வடிவில் வந்து தான் எதோட மோதுது, சுத்தவெளி என்ற ஆற்றல் மிக்க அந்த இறைநிலையின் மீது மோதுகிறது. அது மாதிரி பார்க்கும்போது இந்த பிரபஞ்ச இயக்கம் தோற்றம் எல்லாத்துக்கும் காரணம் அலை இயக்கம்தான்றார். எப்படி ஒரே ஒரு விண் இருந்தால் பஞ்சபூதத்தின் முதல் தோற்றம்ன்றோம், ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணு சேரும்போது அதையே காற்றுன்றோம். அப்போ காற்று உருவாவதற்கும் இந்த விண்ணு தான் காரணம். இந்த விண்ணுக்கோ இந்த விண்ணோ இறைத்துகளின் தொகுப்பு. அப்போது இந்த விண்கள் சுழலும் போதும் அவை ஒவ்வொன்றிலிருந்தும் இறைத்துகள் வெளியேறத்த என்னதான் நம்ம சொல்கிறோம், விரிவலை விரிவலை விரிவலைனே தான் சொல்லுகிறோம். அப்போது இது மாதிரி பல விண்கள் சேர்ந்து மூலகங்கள் உருவாகுது, மாலிக்யூல்ஸ் உருவாகுதுன்னா அவை ஒவ்வொன்றிலிருந்தும் அலை வெளியே வந்து நிற்குமா, வந்து நிற்காதா? நான் பஞ்சபூத நவரதத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எல்லா பொருளிலிருந்தும் அலை எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே இத்தனை பொருள் இருக்குதுன்னா ஒவ்வொன்றுன்னு ஒரு ஒரு அலை வந்துகிட்டே இருக்குது. நம்ம கிட்ட தான் அலை போயிட்டே இருக்குது, மற்றவற்றிருந்தும் அலை நம்ம மேலே வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றின் மீதும் அந்த இறைத்துகள் என்கின்ற அந்த அலை வந்து மோதிக்கிட்டும் வந்துக்கிட்டே போயிட்டே தான் இருக்குது. இப்போ அந்த அலைக்கு குறிப்பாக என்ன ஐந்து விதமான இயக்கங்கள் உண்டு நம்ம வாழ்த்துன்ட்டு ஆரம்பத்தில் அடிப்படை பயிற்சியில் பார்த்துருக்குறோம். மோதுதல், ஒரு மேலே ஒரு அலை எங்கிட்ட ஒரு அலை போகுது, உங்கள் மேலே மோதுது, அப்படியே திரும்பி ஹண்ட்ரட் பர்சன்ட் வருமானா வராது, கொஞ்சம் சிதறிட்டு அப்புறமா தான் கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒரு முறை ராஜசேகர் வாழ்க வளமுடன், அவருக்கு விரைவில் நல்ல ஒரு மணப்பெண் கிடைக்கணும், வாழ்க வளமுடன் தவத்தில் நான் வாழ்த்திக்கிட்டே வரேன்னு வச்சுக்கோங்க. அவருடைய கருமையத்துக்கும் என்னுடைய கருமையத்துக்கும் அதுக்கப்புறம் நான் மறந்துட்டு இருந்தாலும் வாழ்த்தாமல் விட்டாலும் அந்த அலை இயக்கம் போயிட்டு போயிட்டு ஊடாடி ஊடாடி பெனிட்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும்ன்றாங்க. அப்போ வாழ்த்து அலை எப்படி ஒர்க் அவுட் ஆகுதோ அதே மாதிரி தான் சாப அலை கூட அதே மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் வாழ்த்து அலை நம்மை வந்து சரி பண்ணி நமக்கு மகிழ்ச்சி இன்பத்தம் கொடுத்து அந்த ஒரு மூடில் வாழ்த்துறோம். ஆனால் சாபம் நம்முடைய உடலை கெடுத்து நம்முடைய மனதை கெடுத்து அப்புறமா தான் அடுத்தவங்களுக்கு போய் பாஸ் ஆகி அப்புறமா அவங்களுக்கு அந்த கெடுதலை பண்ணும் அப்படின்றார். அப்போ இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே அலை இயக்கத்தின் அடிப்படையில் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காற்று உருவாகணுன்னாலும் விண்ணு தான் வேணும், நெருப்பு உருவாகணுன்னாலும் விண்ணு தான் வேணும், நீர் உருவாகணுன்னாலும் விண்ணு தான் வேணும், நிலம் உருவாகணுன்னாலும் விண்ணு தான் வேணும். இப்படி பஞ்சபூதங்கள் உருவாகி கோள்கள் எல்லாம் உருவாகி இப்போ முதல் உயிரினம் உருவானோன்னாலையும் அதே அந்த விண்ணு தான் பஞ்சபூதத்தின் செறிவான, புரியுதுங்களா, ஒரு தெய்வீக ஹோலிஸ்டிக் ப்ரொபோஷனுக்குள்ள முதல் தோற்றமான பஞ்சபூதத்தில் முதல் தோற்றமான விண் ஊடுருவி ஒரு முறையான சுற்றோட்டத்தை அமைத்து கொள்ளும் பொழுது அது ஜீவனாக வந்து விடுகிறது. புரியுதுங்களா? அப்போ தாவரம் ஓரறி உயிர்ன்றோம், அலை இயக்கத்தினால்தான் அது தோன்றுது. புரியுதுங்களா? அதனுடைய கருமையம் விதையில் இருக்குது, அதை காலத்தால் போடலாம், அதில் புழு உருவாகுது. ரெண்டறிவு ஜீவன், அதுக்கும் என்னதான் காரணம்? அலை இயக்கம்தான் காரணம். மூணறிவு உயிரினம் பின்னாடி வருது. புரியுதுங்களா? அதுவும் அலை இயக்கம்தான் காரணம். ஏன்னா ஒவ்வொரு ஜீவனின் உடலிலும் உயிர் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த அலை இயக்கத்தின் காரணமாக அது அதுக்கு ஒரு கருமையம் உருவாகிறது. அந்த கருமையம் தான் இறைநிலையின் பேரறிவாக ஒவ்வொரு உயிரினத்திலும் இருக்குது. அதுதான் அடுத்த ஜீ அடுத்த ஒரு பரிணாமம். இப்படி ஒரு புலன் இருந்தால் நல்லா இருக்குமே நினைக்குது. அடுத்த புலன் தோன்றுது கொஞ்ச நாளுக்கு அப்புறம், கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம், கொஞ்சம் கோடி வருஷத்துக்கு அப்புறம். அப்புறம் அந்த உயிரினத்தினுடைய கருமையம், அந்த ஜீவகாந்த இயக்கத்தினுடைய தன்மையில் அந்த ஒன்றுடைய கருமையம் இன்னொரு புலன் இப்படி ஒன்று இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு அது எண்ணுது. அறிவு தான் அங்கேயும். அப்போ அது மாதிரி தான் காலத்தால் ஐந்து புலன்களும் தோன்றியது. மெய்வாய் கண் மூக்கு செவி அப்படின்னுட்டு. இப்போ ஆறாவதாக யார் வந்தாச்சு? மனிதன் வந்தாச்சு. அப்போ மனிதன் வந்தப்புறம் பாவப்பதிவை போக்கிட்டோன்னு படிக்கிறோமே, மனிதன்கிட்ட எப்படி பாவம் வந்துச்சுன்னா இறைநிலையத்து டபக்குன்னு ரெண்டாவது டிரான்ஸ்ஃபார்மேஷனில் மனிதன் வரல.
இறைநிலேருந்து முதல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இறை துகள் வந்துச்சு, ரெண்டாவது டிரான்ஸ்ஃபர்மேஷனில் விண்ணு வந்துச்சு, அப்புறமா பஞ்சபூதங்கள் வந்துச்சு, அப்புறமா தான் ஏதோ ஒரு காலகட்டத்தில் தான் ஓரறிவு உயிரினம் வந்துச்சு, அப்புறம் ரெண்டறிவு உயிரினம் வந்துச்சு, பல கோடி ஆண்டுகள் வரைக்கும் ஐந்தறிவு உயிரினம் தான் இந்த உலகத்தில் இருந்துச்சு. அப்புறமா அந்த சடுதி மாற்றம் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மை வரும்போது தான் மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதி மனிதனே வந்து உருவாச்சு. அப்போ ஆதி மனிதனுடைய உருவாக்கத்துக்கு காரணமாக இருக்கிற மாறுபட்ட ரெண்டு விலங்குகளுடைய விந்துநாதம், புரியுதுங்களா? அது டீஃபால்ட்டாக ஆதி மனிதனுக்கு வந்துருச்சா இல்லையா? அப்போ அந்த விந்துநாதத்தில் இந்த விலங்குகளுடைய குணங்கள் கேரக்டர் வந்துருச்சா இல்லையா? பிற உயிரை வதைத்தல், தான் வாழணும், அதுக்காக மற்ற உயிரை கொல்றது, அதை அதையே உணவாக உட்கொள்ளுவது, அதன் மூலம் அது வாழும் சுதந்திரத்தை பறிப்பது, இந்த தன்மையெல்லாம் ஆதி மனிதனுடைய ஜீவ வித்து குழம்புல பதிவாயிடுச்சு. இப்போ மனிதன் ஆதியில எப்படி வாழ்ந்தான்? விலங்கு மாதிரி காட்டில் வாழ்ந்தான், விலங்கு மாதிரி குகையில் வாழ்ந்தான். அவனும் தன்னுடைய சர்வைவலுக்காக பிற உயிரினங்களை என்ன பண்ணான்? கொன்று தான் சாப்பிட்டுட்டு தான் உயிர் வாழ்ந்தான் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அப்போ இந்த பதிவுகள், விலங்கின பதிவுகள் ஆதி மனிதனிடம் வந்ததுனால தான் இன்னைக்கு வரைக்கும் நம்மக்கிட்ட அந்த பதிவுகள் இருக்கிறதுனால தான் நம்மை தெய்வ நிலைக்கு உயர்வதற்கு அவை தடையாக இருக்கின்றன. அந்த பதிவுகளை அகத்தாய்வு பயிற்சியின் மூலமாக நாமே கண்டுபிடித்து கண்டுபிடித்து, புரியுதுங்களா? விலங்கு ப்ளஸ் மனிதனாக இருக்கிறோம். அப்போ விலங்குக்குரிய குணாதிசயங்கள்லாம் நம்ம தவத்தின் மூலமாக மைனஸ் பண்ணிக்கிட்டே போகணும். அப்போ மனிதன் ஆகுவோம். அப்போ தான் உயர்ந்த சிறந்த மாமனிதன் ஆகுவோம். அந்த மாமனிதன் அப்படின்ற நிலையிலேருந்து தான் எங்கே போக போகிறோம்? தெய்வத்தினுடைய நிலைக்கு நாம் போக போகிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த அலை இயக்கம்தான் மனிதன் வரைக்கும் உண்டாக்குனதற்கான காரணம். சுவாமிஜி சொல்கிறார் அந்த லெசனில் கடைசியில், the whole universe is nothing but only the spinning wave and the whirling waveன்றார். சுழலலை விரிவலை தவிர இந்த பிரபஞ்சத்தில் வேற ஒன்றுமே இல்லைன்றார். ஏன்னா இந்த சுழலலை விரிவலை இந்த ரெண்டு நாள் தான் இம்மா பெரிய பிரபஞ்சமே உருவாகிருக்குது அப்படின்றார். அப்போ அந்த அலை இயக்க கோட்பாடு தான். அதனால தான் நமக்கு வாழ்த்து அப்படின்னு சொல்லி தனி ஒரு சப்ஜெக்டை வச்சு வாழ்க்கை துணையை வாழ்த்துவோம், குழந்தைகளை வாழ்த்துவோம், உடன் பிறந்தவளை வாழ்த்துவோம் அப்படின்னு எல்லாம் நம்ம வாழ்த்திக்கிட்டே வரும்போது நம் மனதிலிருந்து இன்னார் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு நம்ம வாழ்த்துறோம் பாருங்க. அது இங்கேருந்து புறப்பட்டு போகிற ஒலி அலை தானே, ஒலி அலை தானே. வேற ஏதாவது பொருளாக போய் சேருதா உங்களுக்கு? இல்லை, வாழ்த்து அலை தான். அவங்க கருமையத்தோடு மோதி பிரதிபலித்து ஊடுருவி ஊடாடி அதுக்குரிய பலனை காலத்தால் தருது. ஒரு நல்ல ஐயர் அஃபிஷியல் ஒருத்தரே, சுவாமிஜி இந்த வாழ்த்து நீங்கள் சொன்னப்புறம் எங்கள் வீட்டில் ஒரு அற்புதமான மாற்றம் சுவாமிஜின்னாராம். என்னப்போ அப்படின்னா, நான் கடந்த ஒரு எட்டு ஆண்டுகளாக வீட்டை நான் பேசாமே இருப்பேன், சம்பளம் வாங்கி கவரை மட்டும் வீட்டில் கொடுத்துருப்பேன், ஹோட்டலில் தான் சாப்பிட்டுக்குவேன். அந்த மாதிரி வீட்டில் ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல், யாரும் பேசிக்க மாட்டோம். இப்போ நீங்கள் வாழ்த்தும் போது வாழ்க்கை துணையை வாழ்த்துவோம்னும் போது என்னுடைய மனைவியை வாழ்த்தினேன்.
அன்றாட கடமைகளிலே, தொழில் துறையிலே, அந்த பணிபுரிகின்ற இடங்களில் வாழ்த்தணும் போது எனக்கு எங்கள் ஒய்ஃபே தான் ஆஃபீஸில் பாஸு, அந்த இடத்துல எங்கள் ஒய்ஃபை தான் வாழ்த்துவேன். கடைசியாக இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் யாரேனும் இருப்பின் அவர்களையும் மனம் திறந்து வா வாழ்த்துங்கள்னு சொல்கிறாருங்களா. அங்கேயும் என்னுடைய மனைவி தான் நான் வாழ்த்தின்னு இருந்தேன். நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி நாள் அப்படி வாழ்த்திட்டே வாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. ஒரு பதினஞ்சு இருபது நாள் கூட ஆயிருக்காது. இப்போ என்னுடைய மனைவி என்கிட்ட வந்து இனி ஹோட்டலில் சாப்பிட வேணாங்க, வீட்டிலே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது அப்படியே படிப்படியாக படிப்படியாக அந்த குடும்ப அமைதி, இணக்கமான தன்மை வந்து இன்றைக்கி எங்கள் குடும்பமே சொர்க்கம் மாதிரி மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்றார். அப்போ பாருங்கள், அந்த வாழ்த்து அலை எவ்வளோ பெரிய ஒரு அற்புதத்தை ஒரு குடும்பத்துக்குள்ளே உண்டாக்கியிருக்குது. சாதாரண ஒரு சின்ன ஈகோ தான், தன்முனைப்பு தான் இவ்வளவுக்கும் காரணம். அந்த தன்முனைப்பு உடைவதற்கு கூட கணவருடைய அந்த தீவிரமான வாழ்த்து அவ்வளோ பெரிய செயலை வந்து செஞ்சிருக்குது. ரெண்டாம் உலகப் போரின் போது ஐக்கிய நாடுகள் சபைன்ற ஒரு அமைப்பை கூட்டுறாங்க. அப்போ எல்லா நாட்டு பிரதிநிதிகள் போகும்போது இந்தியா சார்பாக மோ ஜவஹர்லால் நேரு போகிறாரு. அப்போ சுவாமிஜி தன்னுடைய நண்பர்கள் நாலஞ்சு பேர்கிட்ட சொல்கிறாரு, இந்தியா சார்பாக ஜவஹர்லால் நேரு ஐநா போயிருக்கிறாரு, அங்கே அவர் பாருங்க, இப்போ உங்கள் முன்னாடி சில வேர்டிங்ஸு காயின் பண்ணி உங்களுக்கு சில வாக்கியங்களை சொல்கிறேன், இது அப்படியே நேருக்கு எட்டும்படி செய்கிறேன், நேரு நாளைக்கு ஐநா சபையில் அதே தான் பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி இவங்கக்கிட்ட என்ன சென்டென்ஸு சுவாமிஜி ஃப்ரேம் பண்ணி கொடுத்தாரோ அது ரெண்டு நாள் கழித்து பிபிசிலையும் பேப்பர்லேயும் பாரத பிரதமர் நேரு இந்தியா சார்பாக பேசும்போது இந்த கருத்துக்களை வெளியிட்டார்னு வரும்போது சாட்சாத் சுவாமிஜி என்ன சென்டென்ஸு என்ன வார்த்தைகளை போட்டு சொன்னாரோ இங்கே அதுவே அப்படியே பேசியிருக்கிறார். அதை பார்த்து அன்பர்கள் வியந்திருக்கிறாங்க, எப்படி சுவாமிஜி இது சாத்தியம் அப்படின்னுட்டு. அப்போ சுவாமிஜி சொல்லியிருக்கிறார், நம்ம நல்லா தவம் பண்ணிக்கிட்டு வரோம், மனதுக்கு அவ்வளோ will power இருக்குது. அப்போ நம்ம குறிப்பிட்ட ஃப்ரீக்குவன்சியில் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு இந்த எண்ணம் போய் ரீச் ஆகணும் அப்படின்ற எண்ணத்தோடு நமக்கு செ செல்லு செலுத்தும் போது அது அவங்க கருமையத்தை போய் மோதி பதிந்து அவங்க அதையே வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறார். அப்போ அலை இயக்கம் தானே. அவர் அமெரிக்காவில் நியூயார்க்கில் இருக்கிறார் நேரு, இவர் கூடுவாஞ்சேரியில் இருக்கிறாரு. ஆனால் பாருங்கள் எப்படி அந்த ஃப்ரீக்குவன்சி டியூன் ஆகி இவர் இங்கே என்ன சொன்னாரோ எழுதியே வச்சுக்கினாங்க நண்பர்கள். சாட்சாத் அதே வார்த்தை அதே சென்டென்ஸை நேரு அங்கே பேசியிருக்கிறார். அப்போ நேருக்கு இந்த செய்தி எட்டியது எதன் மூலமாக எட்டுச்சு? அலை இயக்கத்தின் மூலமாக தான், அலை இயக்கத்தின் மூலமாக தான். புரியுதுங்களா? அதனால் எல்லாமே இந்த பிரபஞ்ச இயக்கம் முழுவதுமே இயங்குவது அலை இயக்கத்தினால் தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? வாழ்க வளமுடன்.